Perumanallur ல இருக்கிற கொண்டத்துக்காளியம்மன் கோயில சும்மா இந்த வார்த்தைகளை கேட்டாலே பாருங்களேன், அதுல ஒரு தெய்வீக சக்தி இருக்கிறத நம்மால உணர முடியுது. இங்கே அருள் பாலிக்கிற அம்மனோட பேர் தான் கொண்டத்துக்காளியம்மன். இவங்க 7 சகோதரி அம்மன்கள்ல ஒருத்தரா கருதப்படுறாங்க. அவங்களுக்கு பாத்தீங்கன்னா 8 சக்தி வாய்ந்த கைகள் இருக்கு. ஆனா இதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? செல்வம் தர லக்ஷ்மி, சக்தி தர காளி, அப்புறம் அறிவு தர சரஸ்வதி. இந்த 3 பெரிய தேவியரோட ஒட்டுமொத்த அம்சமா இவங்க விளங்குறாங்க.
இறைவன் முத்துக்குமரன் தன்னோட கழுத்திலேயே ஒரு வாளை சொருகி அத தன் கையால புடிச்சபடி காட்சி தர்றாரு. இந்த அற்புதமான தரிசனம் இந்த ஒரு கோயில்ல மட்டுமே பார்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அதிசயம், வேற எங்கும் கிடையாது.
இந்த திருவிழாவோட மையமே குண்டம் இறங்குறது தான். 11 நாள் கடுமையான விரதம் இருந்து மனசளவுலையும் உடல் அளவுலையும் தங்களை தயார்படுத்திக்குவாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த நெருப்பு கொழுந்து விட்டு எரியற புனித தீக்குண்டத்துல இறங்கி நடப்பாங்க. அப்படி தீ மிதிக்கிறவங்கள வெறும் பக்தர்கள்னு சொல்றது இல்ல, அவங்கள வீர மக்கள்னு ரொம்ப மரியாதையோட கூப்பிடுறாங்க.
கொண்டா இறங்குறது மட்டும் தான் நேர்த்தி கடன்னு நினைச்சிடாதீங்க. அது இல்லாம இன்னும் நிறைய இருக்கு. பக்தர்கள் அவங்க அவங்க வேண்டுதலுக்கு ஏத்த மாதிரி அக்னிச்சட்டி எடுக்கிறது, பால்குடம் எடுக்கிறது, கோயில் பிரகாரத்தையே அங்க பிரதட்சணம் செய்யறதுன்னு பல விதங்கள்ல அவங்களோட பக்தியை வெளிப்படுத்துறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த தீக்குண்டத்துல உப்பு, மிளகு, கரும்பு இதெல்லாம் போடுறதும் ஒரு முக்கியமான சடங்காயிருக்கு. சேர மன்னர்கள் ஒரு போருக்கு போறதுக்கு முன்னாடி காளியோட அருள் இருந்தாதான் ஜெயிக்க முடியும்னு முழுசா நம்பினாங்க. அதனால இங்க காளிக்கு ஒரு கோயிலை கட்டி ஒரு பெரிய குண்டம் வளர்த்து அம்மனை வழிபட்டாங்க. அவங்க போன எல்லா போர்லயும் அவங்களுக்கு வெற்றி தான்.
பல நூற்றாண்டுகள் கடந்து போகுது. நம்ம தேசம் ஆங்கிலேயர் ஆட்சிக்கு கீழே இருந்த காலகட்டம். அப்போ பல வருஷமா நடந்துட்டு இருந்த இந்த பாரம்பரியம் ஒரு பெரிய சிக்கலை சந்திக்குது.
ஆமாங்க, அங்கிருந்த பிரிட்டிஷ் அதிகாரிகள் இந்த குண்டம் இறங்குற திருவிழாவுக்கு தடை போட்டுட்டாங்க. அது மட்டும் பத்தாதுன்னு பக்தர்கள் பயபக்தியோட இறங்குற அந்த புனிதமான குண்டத்தையே மண்ணை அள்ளி போட்டு மூடிட்டாங்க. பல நூறு வருஷமா நடந்துட்டு இருந்த ஒரு விஷயம் ஒரே நாள்ல இல்லாம போற நிலைமை.
அவங்க குலதெய்வ வழிபாடே நிறுத்தப்பட்டுடுச்சு.
அங்கதான் ஒரு அதிசயம் நடக்குது. மனசு உடைஞ்சு போன பக்தர்கள் எல்லாரும் அந்த மூடப்பட்ட குண்டத்தை சுத்தி நின்னு அம்மன் கிட்ட கண்ணீரோட வேண்டிக்கிறாங்க. அப்போ யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயம் நடந்துச்சு. எங்கிருந்தோ ஒரு காட்டு பன்றி கூட்டத்தை எல்லாம் விலக்கிக்கிட்டு வேகமா ஓடி வந்துச்சு.
அந்த காட்டு பன்றி நேரா மண்ணால மூடப்பட்டிருந்த அந்த குண்டத்துக்கு மேல ஓடுச்சு. அது ஓடுன பாதையில நம்ப முடியல, மூடப்பட்ட குண்டத்துல இருந்து நெருப்பு தானா பத்திக்கிச்சு. அன்னைக்காலேயே பன்றி ரூபத்துல வந்து திருவிழாவை மறுபடியும் தொடங்கி வச்சாங்கன்னு பக்தர்கள் நம்புனாங்க. அவங்க நம்பிக்கை வீண் போகல.
இந்த அற்புதத்தை பார்த்ததுக்கு அப்புறம் திருவிழாவை தடை செஞ்ச அந்த பிரிட்டிஷ் அதிகாரிக்கு திடீர்னு கண் பார்வை போயிடுச்சு. அப்பதான் அவரு தன்னோட தப்ப உணர்றாரு. உடனே திருவிழா எந்த தடையும் இல்லாம நடக்கணும்னு உத்தரவு போடுறாரு. அதுக்கப்புறம் என்னாச்சு தெரியுமா? ஆச்சரியமா அவருக்கு பார்வை திரும்ப வந்துருச்சு. இது அம்மனோட சக்தியை சந்தேகப்பட்டவங்களுக்கு கிடைச்ச ஒரு நேரடியான பதிலும் தான் சொல்லணும்.
குடும்பத்துல பிரச்சனை தீரணும், விவசாயம் நல்லா நடக்கணும், குழந்தை பாக்கியம் வேணும், உடம்புல இருக்கிற நோயெல்லாம் குணமாகணும்னு இப்படி தங்களுடைய அடிப்படை தேவைகளுக்காக தான் மக்கள் அம்மனோட பாதத்துல வந்து விழுறாங்க.
அப்ப பாருங்க, அன்னைக்கு போர்ல ஜெயிக்கணும்னு வேண்டிக்கிட்ட சேர மன்னர்கள்ல இருந்து இன்னைக்கு நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிற சாதாரண மக்கள் வரைக்கும் தலைமுறைகள் மாறினாலும் காலங்கள் மாறினாலும் இந்த கோயில் மட்டும் அசைக்க முடியாத நம்பிக்கையோட ஒரு அழியாத சின்னமா நிக்குது.